அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கண்ணியமிக்க அல்லாஹுவின் நல்லடியார்களே, நமது SUFI Tv நேயர்களே, தினம் ஒரு குர்ஆன் வசனம். அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். வனுமக்கின லஹும் ஃபில் அர்த் வனுரிய ஃபிரௌன வஹாமான வஜுனூதஹுமா மின்ஹும் மா கானூ யஹ்தரூன். وأوحينا إلى أم موسى أن أرضعيه فإذا خفت عليه فألقيه في اليم ولا تخافي ولا تحزني إنا رادوه إليك وجاعلوه من المرسلين. இந்த வசனங்களின் பொருள், இன்னும் அப்பூமியில் அவர்களை நிலைப்படுத்தி ஃபிரௌனும் ஹாமானும் அவ்விருவரின் படைகளும் இவர்களைப் பற்றி எவ்விஷயத்தில் பயந்து கொண்டிருந்தார்களோ அதை காண்பிக்கவும் நாடினோம். நாம் மூசாவின் தாயாருக்கு, அவருக்கு உன் குழந்தைக்கு பாலூட்டுவாயாக, அவர் மீது ஏதும் ஆபத்து வரும் என்று நீ பயப்படுவாயானால் அவரை ஆற்றில் எறிந்துவிடு. அப்பால் அவருக்காக நீ பயப்படவும் வேண்டாம், துக்கப்படவும் வேண்டாம். நிச்சயமாக நாம் அவரை உன்னிடம் மீள வைப்போம், இன்னும் அவரை நம் தூதர்களில் ஒருவராக்கி வைப்போம் என்று வஹி அறிவித்தோம். அல் குர்ஆன் சூரா இருபத்தி எட்டு வசனம் ஆறு மற்றும் ஏழு. தஃப்சீர் இப்னு கதீரில் இந்த ஆயத்திற்கான விளக்கம். மூசாவின் தாயாருக்கு எவ்வாறு உதிப்பளிக்கப்பட்டது மற்றும் என்ன செய்ய வேண்டுமென வழிகாட்டப்பட்டது. ஃபிரௌன் இஸ்ரவேல் சந்ததியினரின் பல ஆண் பிள்ளைகளை கொன்றபோது இஸ்ரவேல் சந்ததியினர் அழிந்து விடுவார்களோ என்றும் அவர்கள் செய்து வந்த கடினமான வேலைகளை தாங்களே செய்ய வேண்டியிருக்குமோ என்றும் கிப்திகள் பயந்ததாக குறிப்பிடப்படுகிறது. எனவே அவர்கள் ஃபிரௌனிடம், இது தொடர்ந்தால் அவர்களின் முதியவர்கள் இறந்துவிட்டு இளைஞர்கள் கொல்லப்பட்டுவிட்டால் ஆண்கள் செய்யும் வேலைகளை அவர்களின் பெண்களால் செய்ய முடியாது, இறுதியில் நாம்தான் அவை செய்ய வேண்டியிருக்கும் என்று கூறினார்கள். எனவே ஃபிரௌன் ஒரு ஆண்டு சிறுவர்களை கொல்ல வேண்டுமென்றும் அடுத்த ஆண்டு அவர்களை விட்டுவிட வேண்டுமென்றும் உத்தரவிட்டான். ஹாரூன் அலைஹி அவர்கள் சிறுவர்கள் கொல்லப்படாத ஆண்டில் பிறந்தார்கள். மூசா அலைஹி அவர்கள் சிறுவர்கள் கொல்லப்பட்டு கொண்டிருந்த ஆண்டில் பிறந்தார்கள். இந்த வேலையை செய்வதற்காக ஃபிரௌனிடம் ஆட்கள் இருந்தனர். பெண்களை சுற்றி வந்து பரிசோதிக்கும் மருத்துவச்சிகள் இருந்தனர். எந்த பெண்ணாவது கர்ப்பமாக இருப்பதை கவனித்தாலும் அவர்கள் அவளது பெயரை எழுதி வைத்துக் கொள்வார்கள். அவளுக்கு பிரசவ நேரம் வந்ததும் கிப்தி பெண்களைத் தவிர வேறு யாரும் அவளுக்கு பணிவிடை செய்ய அனுமதிக்கப்படவில்லை. அப்பெண் ஒரு பெண் குழந்தையை பெற்றெடுத்தால் அவர்கள் அவளை தனியாக விட்டுச் சென்று விடுவார்கள். ஆனால் அவள் ஒரு ஆண் குழந்தையை பெற்றெடுத்தால் கொள்ளையாளர்கள் தங்கள் கூர்மையான கத்திகளுடன் உள்ளே வந்து குழந்தையை கொன்றுவிட்டுச் சென்று விடுவார்கள். அல்லாஹ் அவர்களை சபிக்கட்டும்.
மூசா அலைஹி அவர்களை தாயார் கர்ப்பமாக இருந்தபோது மற்ற பெண்களைப் போல கர்ப்பத்தின் எந்த அறிகுறிகளையும் அவர் வெளிப்படுத்தவில்லை. மருத்துவச்சிகள் யாரும் அதை கவனிக்கவில்லை. ஆனால் அவர் ஒரு ஆண் குழந்தையை பெற்றெடுத்த போது அவர் மிகவும் மனவேதனையடைந்து அவனை என்ன செய்வதென்று அறியாமல் தவித்தார்கள். அவரை அவர் மிகவும் நேசித்ததால் அவருக்காக மிகவும் பயந்தார்கள். மூசா அலைஹி அவர்களை யார் பார்த்தாலும் அவர்கள் மீது அன்பு கொண்டது மற்றும் இயற்கையான உணர்வாகவும் அவர் ஒரு நபியாக இருந்ததாலும் அவரை நேசித்தவர்கள் பாக்கியவான்கள்.